அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேச ராசிக்கார நண்பர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. அக்டோபர் 2க்கு பிறகு மேசத்தினுடைய தலைவிதி மாறப்போகிறது. தலையெழுத்தும் முழுமையாக மாறிவிடும். மேச ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் துன்பங்கள் பல, சந்தோஷங்கள் சில அப்படின்ற போலதான் வாழ்க்கை இருந்திருக்கும். உங்களுடைய ராசி அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார். ஆனால் கடவுளாக முருகப்பெருமான் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில முருகப்பெருமானுடைய திருவிளையாடல் என்பது எப்போதும் இருக்கும். அதை நிறுத்தவே முடியாது. அவரு உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்துக்குமான விஷயங்களை தயாரா வச்சிருப்பார். எல்லாத்தையுமே ஒண்ணு பின்னாடி ஒண்ணு அப்படின்னு கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனா திடீர்னு அந்த கஷ்டங்களை எல்லாத்தையும் போக்கி நன்மைகளை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அதற்கான கால நேரங்கள் என்பது இப்போது வந்துவிட்டது. மேஷத்தினுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் முடிகிற வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது மேசத்தில். இப்படிப்பட்ட அதாவது மேசராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நீங்க ஏன்டா உயிரோட வாழ்றோம், ஏன் பிறந்தோன்னு கூட இங்க பல நபர்கள் யோசிச்சு கொண்டுதான் இருப்பாங்க. இந்த மனித பிறவியாக ஏன் தாங்க பிறந்தோம், எங்கிட்டு பார்த்தாலும் துன்பங்கள் தான், துரோகம் பண்றாங்க, நான் சம்பாரிச்சு உழைச்சி முன்னுக்கு வரலான்னு பார்த்தா என்ன மட்டமா பேசுறாங்க, என்னுடைய வாழ்க்கையில ஏதாவது விஷயங்கள் செய்து தொழில் தொடங்கியாச்சும் முன்னுக்கு வரலான்னு பார்த்தா அதுக்கு எல்லாத்துக்கும் தடுப்பு கணையா வந்து நிற்கிறாங்க, என்னால எந்த ஒரு விஷயத்தையும் முன்னேற்றத்துக்கு எதுவுமே செய்ய முடியல. சரி, வாழ்க்கையில தான் தொழில், வேலை இந்த மாதிரி விஷயத்துல சரியான பாதையில செல்ல முடியல, குடும்பத்திலேயாச்சும் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா குடும்பத்துக்குள்ளேயும் பிரச்சனை தான். ஒரு பக்கம் செல்வ பிரச்சனை இருக்கு, இல்லைன்னா தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் சண்டைகள் வர ஆரம்பிக்கு, ஆடம்பர வாழ்க்கையை ரொம்ப எதிர்பார்க்காங்க குடும்பத்துல. ஆனா என்னால அந்த ஒரு விஷயத்த திருப்திப்படுத்தவே முடியலன்னு இங்க பல நபர்கள் புலம்பாத நாள் இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சா இன்னொரு பக்கம் மறுபடியும் வந்துடுது பிரச்சனை. உடல் ஆரோக்கியத்தினால நோய்கள் வருது, தீராத நோய் பிரச்சனால மறுபடியும் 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 ஆஸ்பத்திரி போறது, வீட்டுக்கு வர்றது, இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மேச ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் மாறப்போகிறது. உங்களுக்கு சாதகமான நாளும் அமைந்து விட்டது. இது தெய்வம் எடுத்த முடிவு என்பதால உங்களுடைய வாழ்க்கையில் இது கண்டிப்பாக நடக்கும். என்னென்ன நடக்க போகுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க முன்கூட்டியே. சரி, உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதல்ல நீங்கள் பொது பலன்களை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம்.
இந்த அக்டோபர் மாசத்துல மேச ராசிக்காரருடைய வாழ்க்கையில திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எப்பங்க பண்ணலாம், எப்பங்க காலம் வரும் அப்படின்னு. இப்போ உங்களுக்கான காலங்கள் வந்திருக்கு. திருமணத்துல கொஞ்சம் கவனமா நீங்க உங்களுடைய வீட்டுக்கு பையனையோ இல்லை பொண்ணையோ தேடுறீங்க அப்படின்ற போது கொஞ்சம் கவனமா அதை தேடுவதற்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதத்து இறுதிக்குள்ள, அதாவது அக்டோபர் மாத இறுதிக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பையனோ பொண்ணோ மருமகனாவோ மகளாவோ வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நிறைய விஷயங்களை எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யக்கூடிய நபராக இருப்பீர்கள். ஆனா இந்த அக்டோபர் மாதத்துல நீங்க எடுத்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகளாக தான் இருக்கும். ஒரு சில விஷயங்கள்ல கூட்டமைப்பு மூலியமா, அதாவது எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில சாதாரண விஷயம் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் பின்னாடி போகும்பொழுது அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும். உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, மேசராசிக்கார நண்பர்களே, இதுதான் அப்படின்னு சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதை என்னன்னு கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற துன்பங்களை நீங்க கொஞ்சம் சரி செய்திருக்க முடியும். சரி, பொது பலன்களை பார்த்தாச்சு. இப்போது உங்களுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில ரொம்ப சிரமப்படுறாங்க. முக்கியமா சொல்லணும்னா இந்த காதல், இந்த மாதிரி திருமணம் அப்படின்றதுல ரொம்ப கஷ்டப்படுறேன். ஃபர்ஸ்ட்டு ஏன்டா பண்ணாமல் இருக்கோன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ பண்ணதுக்கப்புறம் ஏன்டா இந்த வாழ்க்கையிலக்குள்ள வந்து சிக்கிக்கிட்டமேன்னு ரொம்ப கஷ்டப்படுறேன்னு மேசராசிக்காரர்கள்லாம் நிறைய நபர்கள் தவிர்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் குடும்பத்துக்குள்ள எப்போ பாரு பிரச்சனை, கணவன் மனைவி கிடையேன்ட்டு. அப்படி பிரச்சனை வரும்போது பிள்ளைகளுக்குள்ள மனசுல ஒரு சில சங்கடங்கள் ஏற்படுத்திவிடும். இதனால என்ன செய்வதுன்று தெரியாம ரொம்ப கஷ்டப்படக்கூடிய மேசராசிக்கார நண்பர்களே, இந்த மாதத்துல ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மை நடக்கும். குடும்பத்துக்குள்ள உங்களை புரிந்து கொள்வார்கள் உங்களுடைய கணவன் மனைவிகள். அது மட்டும் இல்லை, நீங்க உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் வீட்டில் பேசும்போது பார்த்து பேசுவது சிறந்ததாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களா முடிவெடுக்காதீங்க. குடும்பத்தார்களிடம் பேசி புரிஞ்சு முடிவெடுத்தீங்க அப்படின்ற போது ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் இந்த மேசராசி இந்த அக்டோபர் 2க்கு பிறகெல்லாம். இதை அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் எந்த மாதிரிங்க இருக்கும் அப்படின்ற கேள்வி நிச்சயமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பணத்தால முன்னேற முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த மாதத்துல, அதாவது அக்டோபர் 2க்கு பிறகெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில செல்வங்கள் கொஞ்சம் கைக்கு வந்து தங்கும். வரக்கூடிய செல்வத்தை நீங்க செலவு செஞ்சாலும் மீண்டும் உங்களுக்கு தங்கம் வந்து சேரும், செல்வமாக இல்லை வந்து சேரும். எப்படினாலும் உங்களிடம் வந்து சேர்ந்துடும். உங்களுடைய குடும்பத்தார்கள் ஒரு சில நபர்கள் வீண் செலவுகளை செய்தாலும் அந்த செலவுகள் உங்களுக்கு ரெட்டிப்பு லாபமாக தான் இருக்குமே தவிர நஷ்டமாக மாறவே மாறாது. முதலீடு செய்யக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபகரமாக இருக்கும். இந்த மேசராசிக்காரர்கள் புதிதாக புதிய இடங்களில் முதலீடு செய்யும் போது அது உங்களுக்கு கை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் கடன் வாங்கியோ இல்லை வேறையாச்சும் கேட்டோ வாங்கியோ எந்த ஒரு முதலீடும் செய்யக்கூடாது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வைத்து நீங்கள் முதலீடு செய்தால் அது உங்களுக்கு லாபகரமாக இருக்கும்.
தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதத்துல வியாபாரம் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குதுங்க. நீங்க நஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, அது லாபகரமாக இனி மாறும். நீங்க கடன் வாங்கி தொழில் தொடங்கியிருந்தாலும் அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்கான செல்வம் பணம் உங்களுக்கு கொஞ்சம் சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் போட்டிகள் அதிகரிக்கும். ஆனால் உங்களுடைய பேச்சுவார்த்தையும் உங்களுடைய குணாதிசயங்களும் மற்றவர்களை உங்களிடமே வர ஈர்க்க வைக்கும். அப்படிப்பட்ட நல்லவராக இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க இருந்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் இருக்கும். சரிங்க, தொழில நல்லதா இருக்குன்னு சொல்றீங்க, நான் வேலை தாங்க பார்க்குறேன், என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தால் மேசராசிக்கார நண்பர்களே, உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் என்பது இருக்கும். கடினமான உழைப்புகளை நீங்கள் போட வேண்டிய நேரமாக இது இருக்கிறது. முக்கியமா நீங்க உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் கடினமாக உழைப்பு போட்டீங்க அப்படின்ற போது அது உங்களுடைய வாழ்க்கையில பிறகு பின் விளைவாக வரும்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அது எல்லாமே உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமா முன்னேற்றம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கும் என்பதை உறுதியா சொல்ல முடியும். சரி, அதை அடுத்து எங்களுடைய பிள்ளைங்க ரொம்ப படிக்க மாட்டேங்காங்க, ஆர்வமே இல்லை படிப்புல, என்ன பண்றேனே தெரியலன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மாணவர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல மேச ராசியில் இருந்தாங்கன்ற போது நிச்சயமா அவங்க சிறப்பாக படிப்பார்கள். எக்ஸாம் வரக்கூடிய நேரங்கள்ல ஆர்வத்துடன் அவர்களே முன்னிருந்து படித்து தேர்வில் வெற்றி பெறுவதற்கான நேரமாக இருக்கிறது. ஒரு சில விளையாட்டு புத்திகள் இருக்கும், அதை நீங்கள் கண்டித்து வைத்து விட்டீர்கள் என்றால் அனைத்தும் சரியாகிவிடும். மேச ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த தினங்கள்ல அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்க மூக்கு நுழைக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா நீங்க தேவையில்லாத விஷயத்துல மூக்கு நுழைக்கும் போது உங்களுடைய உடம்புகள் காயப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவர்களிடம் பேசக்கூடிய விஷயங்கள் மூலியமா மனதும் காயப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. காய்ச்சல் இது போன்ற விஷயங்கள் வருவதற்கான காலங்கள் இருப்பதால் கொஞ்சம் உடனே மேம்படுத்தி கவனித்துக் கொள்வது நல்லதாக இருக்கும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, சொத்து தொடர்பான விஷயங்கள்ல நேரடியாக கவனம் செலுத்துவது நல்லது. உங்களுடைய சொந்தக்காரர்கள் மூலியமாகவும் உங்களுடைய நண்பர்கள் மூலியமாகவும் ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பரணி, துணிச்சலாக நீங்க எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி அது வெற்றிகளாக தான் இருக்கும். நீங்க முடியாத ஒரு சில விஷயங்கள் உங்களை தொடர்ந்தே வரும். ஒரு சில சண்டைகள் பிரச்சனைகளில் நீங்கள் சிக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பண வரவு அதிகரித்தாலும் ஒரு சில காரணங்களால் பணப்பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கார்த்திகை 1ஆம் பாதம். உடல் சோர்வு, மனக்குழப்பம் கொஞ்சம் இருக்கும். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்ற தொழிலில் எதிர்பார்த்தபடி கொஞ்சம் லாபம் இருந்தாலும் நீங்கள் மனநிறைவு என்பது இல்லாமல் போகும். குழப்பத்துக்குள் குழப்பமாக குடும்பத்துக்குள் சண்டைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. பரிகாரமா என்னங்க செய்யலாம்? மேச ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். முடிந்தால் நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்ல முடிந்தால் அங்கிருக்கக்கூடிய நாழி கிணறில் குளித்து வந்தால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். முடியாத பட்சத்தில் இந்த மேசராசிக்காரர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா வருகின்ற அக்டோபர் 2 அமாவாசை நாளாக இருக்கிறது. இந்த அமாவாசை நாள் வியாழக்கிழமையில் வருகிறது. முக்கியமாக இந்த அமாவாசையானது புரட்டாசி அமாவாசையாக இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பல துன்பங்களை நீக்கக்கூடிய நாளாக, முக்கியமான நாளாக அமையும். அதனால நீங்கள் நிச்சயம் அந்த அமாவாசை நாளன்று உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை எட்டு வர வேண்டும். எட்டு வரக்கூடிய மண்ணை உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. போன மாதம் இது போன்ற ஒரு விஷயத்தை செய்து சொல்லியிருந்தோம். பல நபர்களாக செய்ய முடியாமல் போச்சு. ஆனால் இந்த மாதத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் பிரச்சனைகளையும் முழுமையாக தீர்த்து வைத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்புங்கள். நம்பிக்கையோடு இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள்ல பரிகாரங்களை மேசராசிக்காரர்கள் சரியான முறையில் கடைபிடித்தால் நிச்சயம் நல்லதாக தான் நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.